சரவணபவ என்ற ஆறெழுத்து மந்திரத்தை சொன்னால் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் வராமல் முருகபெருமான் வேலோடும் மயிலோடும் நின்று அணையாக காப்பான் என்கிறது குமார சம்பவம். அப்படியாக ஆறெழுத்து மந்திரத்திற்கே அவ்வளவு சக்தி என்றால் இந்த 6 எழுத்துக்களில் ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒவ்வொரு மந்திரமாக பிரம்மதேவர் இயற்றிய சரவணபவ ஆறெழுத்து மந்திரங்களை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இந்த 6 மந்திரங்களையும் 6 நாட்கள் தொடர்ந்து சொல்ல முருகபெருமானையே நேரில் தரிசித்தால் எந்த ஒரு புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் கிடைக்கிறது என்கிறது நமது வேத புராணங்கள். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. சரவணபவ என்ற இந்த 6 எழுத்துக்களில் சகாரத்தில் தொடங்கக்கூடிய ஒரு மந்திரமும் ரகாரத்தில் தொடங்கக்கூடிய ஒரு மந்திரமும் அதே போல வகாரம், நகாரம், பகாரம், வகாரம் என 6 எழுத்துக்களில் 6 மந்திரங்களாக வரக்கூடிய இந்த முருகப்பெருமானின் ஸ்தோத்திரத்தை நாம் காலையிலோ அல்லது மாலையிலோ வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி சொல்லலாம். அல்லது வீட்டின் அருகிலேயே முருகப்பெருமானின் கோவில் இருக்கிறது என்றால் அந்த கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானின் சந்நிதிற்கு முன்பாக அமர்ந்து கொண்டும் சொல்லலாம். ஓம் சக்தி ஸ்வரூபாய சரோத்பவாய சக்ரார்ச்சிதாயாத சசீஸ்துதாய சமாய சம்பு பிரணவார்த்ததாய சகாரரூபாய நமோ குஹாய ரணன்மணி புரோஜ்வலமேகலாய ரமா சனாதன பிரணவார்த்ததாய ரதீஷ பூஜ்யாய ரவிப்ரபாய ரகாரரூபாய நமோ குஹாய வராய வர்ணாசிரமரக்ஷகாய வரத்ரிசூலாபயமண்டிதாய வலாரிகன்யா சுகிருதாலயாய வகாரரூபாய நமோ குஹாய நகேந்திரகன்யேஸ்வரதத்வதாய நகாதிரூடாய நகார்ச்சிதாய நகாசுரக்னாய நகாலயாய நகாரரூபாய நமோ குஹாய பவாய பர்காய பவாத்மஜாய பஸ்மாய மானான்புத விக்கிரகாய பக்தேஷ்டகாம பிரதகல்பகாய பகாரரூபாய நமோ குஹாய வல்லீவலாராதிசுதார்ச்சிதாய வராங்கராகாஞ்சித விக்கிரகாய வல்லீகராம்போருகமர்த்திதாய வகாரரூபாய நமோ குஹாய இந்த 6 எழுத்துக்களால் தொடங்கக்கூடிய 6 முருகப்பெருமானின் மந்திரத்தை நீங்கள் சொல்வதற்கு முன்பாக நீங்கள் எந்த ஒரு கோரிக்கை நிறைவேற வேண்டுமோ அந்த ஒரு கோரிக்கையை மனதில் திடமாக நினைத்து கொள்ளுங்கள். நீங்கள் 6 நாட்கள் இதை தொடர்ந்து சொல்வதாக இருக்கும் பட்சத்தில் முதல் நாளிலிருந்து கடைசி நாள் வரை ஒரே கோரிக்கையைத்தான் நீங்கள் கோர வேண்டும். அப்படி கோரிய கோரிக்கையை சொல்லி இந்த மந்திரத்தை 6 நாட்கள் சொல்ல உங்கள் மனதில் இருக்கும் எந்த ஒரு ஆசையாக இருந்தாலும், பல நாட்களாக நடக்காமல் தள்ளி போய்கொண்டே இருக்கும் சுபகாரியமாக இருந்தாலும், உங்கள் மனதில் இருக்கும் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அது 7வது நாள் நடந்தே தீரும் என்கிறது நமது புராணங்கள். பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோ உபயோகமாக இருந்தா லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகா பெரியவா போற்றி.